ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய மூன்றாவது இயலில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். முதல் ஒன் வேர்டு, அகர வரிசையில் அறிவுரை கூறும் இலக் இலக்கியம் எது? ஆத்திச்சூடி. ஔடதம் என்பதன் பொருள் மருந்து. தன்னை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பெற்ற கவிஞர் யார்? நெல்லை சோமுத்து. நான்காவது, வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம் என்று பாடிய கவிஞர் யார்? பாரதியார். ரோபோ என்னும் சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் காரல் கப்பக் அப்படிங்கிற செக் நாட்டை சேர்ந்த ஒரு நாடக ஆசிரியர் தான். தன்னோட கற்பனை கதைக்கு ஃபஸ்ட்டு வந்து ரோபோ அப்படின்னு பெயர் வச்சாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது வருஷம். அந்த ரோபோ என்பதன் பொருள் அடிமை. நுட்பமான கடினமான ஒரே மாதிரியான வேலைகளை மனிதரை விட விரைவாக தானே செய்து முடிக்கும் எந்திரம் தானியங்கி அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் உள்ள வேறுபாடு வந்து செயற்கை நுண்ணறிவு மட்டும்தான். ஐபிஎம் நிறுவனம் உருவாக்கிய மீத்திறன் கணினி டீப் ப்ளூ. உலகிலேயே முதன் முதலாக ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா. சவுதி அரேபியாவில் குடியுரிமை பெற்ற ரோபோவின் பெயர் சோஃபியா. சோஃபியாவிற்கு புதுமையின் வெற்றியாளர் அப்படிங்கிற பட்டம் வழங்கியது ஐக்கிய நாடுகள் சபை. முத முதல்ல உயிரில்லாத ஒரு பொருளுக்கு ஐக்கிய நாடுகள் சபை பட்டம் வழங்கியிருக்காங்க அப்படின்னா இந்த சோஃபியாங்கிற ரோபோக்கு மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Good luck friends.